என்ன பங்காளி, ஒன்றியத்து கூட வர்றது மாதிரி இருக்கு.
பிசினஸ் பேசலான்னு வந்தோம்.
பிசினஸா? அவர் ரொம்ப பெரிய இடம், அவர்கிட்ட போய் நாங்க என்ன பிசினஸ் பண்ண முடியும்?
அதை பேசுறது தானே சாரை கூப்பிட்டு வந்திருக்கிறேன்.
புரியலையே.
எப்படியா புரியும்? லட்ச லட்சமா பணத்தை கட்டி நான் ஒன் ஷாப் எடுத்திருக்கேன். அங்க ஒரு பையனும் காணா. கள்ளச்சாரம் எங்காச்சு கள்ள கடிக்கிறப்பீங்க. பாடுபாடு ஒருத்தர் பழம் அடிக்க ஒருத்தடா. உங்களை அத்தனை பத்தி உள்ள தூக்கி போட்டுடா சாக்கிறத.
ஏய் ஒன்றியா, என்ன விட்டா நீ பாட்டு பேசிட்டே போற?
அதானே, என்னையா உனக்கு மட்டும் தான் பேச தெரியுமா? எங்களுக்கு போலீஸ்லயும் கட்சியிலையும் ஆள் இருக்குப்பா.
கிழிச்சால விடுவீங்க. உங்க ரெண்டு பார்த்து தூக்குறேன்டா.
இங்க பாரு கூத்த தூக்க போறியா? எங்களவா? கொஞ்சம் பின்னக்க திரும்பி பாரு. உன்னை தூக்குறமா இல்ல என்னைய நீ தூக்குறியான்னு பாரு.
முத்துப்பாண்டி, கொஞ்ச நேரம் சும்மாரு. என்ன சார் பேச வந்தவரை விட்டுட்டு என்னென்னமா பேசிட்டு இருக்கீங்க?
ரெண்டு சின்ன பையங்களை வச்சு மிரட்டினா நான் டென்ஷன் ஆக மாட்டேன்.
இருங்க, நான் பேசுறேன். முத்துப்பாண்டி, நீங்க ஓட்டுற கள்ளச்சாராயத்தை எப்பவும் போல ஓட்டிக்கலாம். அது கூட சார் கொடுக்குற சரக்கையும் சேர்த்து ஓட்டுங்க. வர்ற லாபத்துல ரெண்டு பேரும் சேரா பங்கிட்டுக்கலாம்னு சார் சொல்றாரு.
ஏப்பா ஏதாவது வில்லங்காயிர போதுப்பா.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன்.
என்னத்தை மாட்டிக்கிறதையா?
என்ன சித்தப்ப சொல்ற?
ரிஸ்க் தான் கொஞ்சம் பரவாயில்ல, இருந்தாலும் யோசனை பண்ணி சொல்லு.
பங்காளி, நீங்க சொல்றதுனால சம்மதிக்கிறேன். ஆனா வில்லங்க ஏதாவது வந்துட்டா இந்த ஒன்றியம் தான் சரி பண்ணணும். இதுக்கு சம்மதம்னா சொல்ல சொல்லு.
என்னங்க சொல்றீங்க?
சரி, ஓகே தான்.
அப்புறம் என்ன மூஞ்சி உம்முன்னு வச்சிருக்கேன். கையிட்டு முத்துப்பாண்டி, கையிட்டு. சக்சஸ்.
சாமி ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. ஏய் இங்க பாரு, உன் குழந்தை அதிசயமா சாமி கும்பிட போய்க்கிருக்கேன்.
அவன் சாமி கும்பிடவா போறான், சமைஞ்ச பொண்ணுங்களை சைட் அடிக்க போறான். நீங்க வேணா நம்பலாம், நான் நம்ப மாட்டேன். காணாம போன என் பையனை கண்டுபிடிச்சு கொடுத்தாயே, உன் சன்னதியில வந்து பூக்குழி இறங்குறேன்.
என்ன சொன்ன? உனக்கு சக்கரை சத்து இருக்கு, பார்த்து நேர்ந்துக்க. எங்க அந்த பிள்ளைகளை காணா?
ஆமா, தம்பியை பார்த்த சந்தோஷத்துல பக்கத்துல இருக்கிற பொண்ணுங்களை பார்வைக்கே தெரியல.
ஏய் நடங்கம்மா, நடங்க. வணக்கம்யா, ரொம்ப நன்றியா, ரொம்ப ரொம்ப நன்றி. ஆ நடங்கம்மா.
வரேன்னே வரேன்.
ஏய் பார்த்து வாடி. மறிக்குழுந்து எங்க போனா?
நாகா, ஏதோ சரக்குல தப்பு நடந்திருக்குடா, தொண்டே பிடிக்குதுடா.
உடனே போதே இருத்தேன் பாயிண்ட் சரக்குல ஏதோ கலந்துருக்காரா. சரி சரி பேசாம ஆள் வராங்க, சத்தம் போடாதடா.
டேய் ஊத்துப்பா ஊத்து ஊத்துப்பா. டேய் ஏய் சாப்பிடுங்கடா, சாப்பிடு, சத்தம் போடா.
மாப்ள, ஏ ஊரு காடுறா, ஒரு கிளாஸ் எடு, ஒரு கிளாஸ் ஊத்துமா.
டேய் போயிட்டுறா போயிட்டுறா. டேய் போடா போடா, கிளம்புடா கிளம்புடா, இந்தடா.
மறி குழந்தை, என் மறி குழந்தை,
யாரு?
வா இங்க.
என்ன இவ்வளோ தூரம்?
நீ இன்னைக்கு திருவிழாவுக்கு போகாத, டாக்டர் வீட்டில் இருப்பார். நீ டாக்டர் வீட்டுக்கு போ, பேசு, பழகு. ஆசைப்படுறாருன்னா அப்படியே இணங்கிரு.
எனக்கு பயமா இருக்கு.
பயமா? எதுக்கு பயப்படுற? பயந்தவங்க வாழ்க்கையில் எதையாவது சாதிக்க முடியுமா? மேலே பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டவன் பயந்தா விமானத்தை கண்டுபிடிக்க முடியுமா? கடல்ல போறதுக்கு ஆசைப்பட்டவன் பயந்தா கப்பலை கண்டுபிடிச்சிருக்க முடியுமா? ஏய் பிள்ளை, துணிஞ்சு எந்திரிச்சு நின்னா வானம் தொட்டு விடும் தூரம் தான் பிள்ளை.
டாக்டர் திருவிழாக்கு போயிட்டா?
இந்த பார், டாக்டர் நகரத்தில் பிறந்து வளர்ந்தவர். இந்த டபுள் மீனிங் பேசுகிற கராட்டமெல்லாம் பார்க்க வரமாட்டார், வரவும் விட மாட்டேன். புரியுதா?
சரி போறேன்.
Very good. எப்படியும் என் மாமி மக பணக்காரி ஆகணும், சரியா? பாரு, வாரேன்.
டேய் முத்துப்பாண்டி, வேணாண்டா, பாவம் அவ ஏழை பொண்ணுடா, அவ வயித்தெரிச்சல கொட்டிக்காதடா.
நீ வேற சித்தப்பு, ஆடு பாவம் நினைச்சா ஓனாய் வயிறு எப்படி நிறைய? வாயை மூடிக்கிட்டு வா சித்தப்பு வா.
யாரு? டாக்டர் சாரா? வணக்கம் சார்.
வணக்கம். என்னங்க மாணிக்கம், எங்கே போயிட்டு இருக்கீங்க?
எல்லாருமே கூழ்பானன்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்க. ஆனால் நீங்கள் மட்டும்தான் மாணிக்கம்னு மரியாதையாக கூப்பிடுறீங்க சார். சார் ஒரு 50 ரூபா இருந்தால் கொடுங்க சார்.
எதுக்கு சாராயம் குடிச்சு உடம்பு கெடுத்துக்குவா?
இதனால குடிக்க மாட்டேன் சார். இன்னைக்கு மட்டும் திருவிழாவை கொண்டாடிட்டு என் மேலே இல்லை என் மகன் மேலே சத்தியமாக குடிக்க மாட்டேன் சார்.
சொன்ன வார்த்தையை எவ்வளோ தூரம் காப்பாத்துறீங்கன்னு பார்ப்போம். இந்தாங்க.
ஏய் 100 ரூபா சார். Thank you sir.
அப்புறம் திருவிழா முடிஞ்சதுக்கப்புறம் மேனேஜ் பண்ணிக்கலாமா?
சார், டாக்டர் சார் தூங்கிட்டாரோ? சென்ட் என்னமோ டாக்டர் போடுற சென்ட் மாதிரி தான் இருக்கு.
எதுக்கு பயப்படுற? பயந்தவங்க வாழ்க்கையில ஏதாவது சாதிக்க முடியுமா?
பயந்தவங்க எதையும் சாதிக்க முடியாது. மறிக்கலந்து பேசாம பக்கத்துல பர்றி.
என்னடா தொண்டையெல்லாம் எரியுதாடா? உனக்கு ஏதாச்சும் பண்ணுதாடா?
ஏய் ஒரு கிளாஸ் சூத்து.
ஏய், நீ கடன் பாட்டியாச்சே, போடா போ.
<laughs> யார பார்த்து சொல்ற? ஏய் பாத்தியா 100 ரூபா.
ஏய் ஊத்துறா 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 ஊத்துறா.
ஊத்து ஊத்து ஊத்து.
குரியா குரியா குரியா, காசு குடுறா.
வகுறு.
ஏய்
ஐயோ என்னத்துல கலந்திய வகுறுல எரியுது.
ஏய் போடா, விழுந்து சேடா.
ஐயோ தங்கராசு அட மறிக்கிறது உங்களை விட்டுட்டு போக மாட்டேன்.
ஏன் டாக்டர், நடந்த விஷயத்தை மக்களுக்கு சொல்ல வேண்டாமா?
மக்களுக்கு சொன்னா திருவிழா நின்று போயிடும், பரவாயில்லையா?
அப்படின்னா வேண்டாம் வேண்டாம், காலையில் சொல்லிக்கிடுவோம்.
அடிச்சு இவங்க எல்லாம் கொல்லணும்.
ஏங்க இவங்கெல்லாம் ஏன் பிடிச்சி வச்சிருக்கீங்க?
என்னங்க ஊர்ல சாராயம் காய்ச்சிக்கிட்டாங்கன்னா எப்படி பாத்துக்கிருப்பீங்க?
ஏங்க இவங்க பிடிக்கிறதுக்குள்ளதெல்லாம் போலீஸ் நாங்க எதுக்கு இருக்கோம்? நாங்க பாத்துக்கிடுவோங்க.
சரி இந்த புடிச்சிட்டோம்ல. டேய் விட்டு வாங்கடா.
ஏய்
வாங்கடா.
வாடா.
ஆ போ.
அடிச்சு உடைங்கடா.
அடி
அடிச்சு உடைங்கடா. அடிச்சு உடைங்கடா. அடிச்சு உடைங்கடா.
ஏய் வாங்கடா.
சீக்கிரம் போடா, இந்த லாரி என்னால தள்ள முடியல.
நாங்க தான் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போறோம், மறுபடியும் வந்து நிக்கிறீங்க. என்ன திரும்பி எதுக்கு மறிக்கிறீங்க?
இன்ஸ்பெக்டர் சார், எய்தவனை விட்டு போட்டு அம்புகளை மட்டும் பரேட் போனா விட்டுருவோமா?
இப்போ என்ன சொல்ல வரீங்க?
இங்க பாருங்க, 10 பேருக்கு உயிர் போச்சு, நிறைய பேருக்கு கண்ணு போச்சு. இதுக்கு சம்பந்தப்பட்ட முத்துப்பாண்டியும் சேதுவும் நீங்க கைது பண்ணணும் சார்.
இல்லைன்னா சாலை மறியல் பண்ணுவோம்.
ஆமா பாத்துக்கோங்க. விட மாட்டேன், விட மாட்டேன். ஆமா
விட மாட்டாங்க போல இருக்கே.
விட மாட்டேன் பாத்துங்க.
விடவே கூடாது.
போராடுவான்,
நாடு குட்டிச்சோரா போயிரும்.
போராடுவோம், விட மாட்டேன்.
சார் சார் இவங்கெல்லாம் வந்து
எல்லாம் எனக்கு தெரியும், நீ பேசாம இரு. உங்க கோபம் எனக்கு புரியுது. நீங்க எதிர்பார்த்தபடி முத்துப்பாண்டி சேதுவி இன்னும் 24 ஹவர்ஸ்க்குள்ள அரெஸ்ட் பண்ணிவிடுவோம். இவ்வளவு தூரத்துக்கு பிரச்சனையை வளர விட்டுட்டு உன் கடமையை சரிவர செய்யாதனால உன்னை சஸ்பெண்ட் பண்றேன். எங்கே அந்த ஏட்டு?
ஐயா இன்னைக்கு அவர் லீவுங்க.
அந்த ஆளையும் சஸ்பெண்ட் பண்ணிருக்கேன். இளம்பருதி
சார்,
உங்களை ஸ்டேஷன்ல சார்ஜ் எடுத்துக்க. ஸ்டேஷனை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு நீ போகலாம்.
போங்கய்யா.
யோ, இன்னும் இங்க என்னய்யா பண்ணிட்டு இருக்க? வாயா போலாம்.
இதோ வந்துடுறேன் சார்.
பெரியப்பா, பெரியப்பா, எங்களுக்கு யாருப்பா தோணு?
சரி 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 சரி, அழுகாத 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 அழுகாத. நீ அனாதை இல்லை, அழுகாத அழுகாத, அழுக நிப்பாட்டு. சரிம்மா, சரி சரி, அழுகாத. ஒப்பன் சத்தையும் வரப்போகிறது இல்லை, நீ அனாதை ஆகிடாது. உங்கள் பெரிய நான் இருக்கேன். துணி எடுத்துட்டு வா, பெரியப்பா விட்டு போயிடும். சரியா? போய் எடுத்துட்டு வா. போ போ, அழுகாத. தம்பியை கூட்டு போ.
இப்ப யாருக்கு சாப்பாடு?
ஏய், எல்லாம் நம்ம வழி தாண்டி.
நம்ம பயலுகளாம், நம்ம பயலுக. 10 பேத்த கொண்ட கொலகார பயலுகன்னு சொல்லுங்க.
சு, சத்தம் போட்டு பேசாதடி, யாரு பக்கத்து ஒரு காதுல விழுக போகுது.
நல்ல பாம்பு அடிப்பானே, அது சீருதுன்னு ஓடுவானே.
என்னடி பொழைப்பிக்கே இருக்க?
அற்ப சிநேகிதான் பிராண நாசம்னு சொல்றேன்.
சரி சரி, இல்லப்பா அப்பா ஒரு சோழியா போறேன்.
அப்பா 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 அப்பா, நான் உங்க கூட வரேன்ப்பா.
என்னடா பிரச்சனை? நீ பெரிய ஆளா போக போற?
டாக்டரா?
டாக்டரா போறாக்கு. நல்லா பேசுற, நல்லா படி. நீ மகள வைக்கலா?
வைக்கல்.
ஆமா, உங்க ஆத்தா படிக்காமலே வக்கீல் மாதிரி பேசுறா. நீ வக்கீல் படிக்க நினைக்கிறியா? சரி படி மகளே, உன்னை வக்கீல் ஆக்குறேன், உன்னை டாக்டர் ஆக்குறேன். சரி சரி, பாட்டு வரேன்ப்பா. டாட்டா. டாட்டா. டேய் சேது, டேய் அறிவு, எங்கடா இருக்கீங்க?
வாங்க தலைவரே, சாப்பாடு கொண்டு வந்தீங்களா?
டேய் சேது, கறிங்கஞ்சி ஆக்கி வச்சுக்கடா, நல்லா சாப்பிடுங்கடா.
சரி தலைவர், சரி தலைவரே, சரி சரி தலைவர்.
வகுறார. டேய் ரெண்டு பாட்டு உள்ள இருக்கு, எடுத்து சாப்பிடுங்கடா.
போலீஸ். ஏய், ஓடுனா சுட்டுருவேன். நில்லு நில்லு, வாடா வாடா வாடா.
என்ன தலைவரே, சாப்பாடும் கொண்டு வந்து காட்டியும் கொடுத்துறீங்க தலைவரே.
எதை வேணாலும் மன்னிப்போம், துரோகத்தை மன்னிக்கவே மாட்டோம்.
ஏட்டு அடிச்சு வண்டியில ஏத்தியா.
எஸ் சார். சேது, தப்பிக்கணும்னு நினைக்காத, ஒழுங்கா நட.
நம்ம தான் காட்டி கொடுக்கலே, பின்ன யாரு காட்டி கொடுத்துருப்பா?
என்ன மதினி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா. எப்படிப்பா இருக்க?
ஓ, நல்லா இருக்கேன்.
ஏங்க, யார் வந்திருக்கா பாருங்க, உங்க தங்கச்சி வந்திருக்காங்க.
அடடட, வா தாயே, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேண்ணே.
உட்காரு. மாப்பிள்ளை எங்க நல்லா இருக்காரா?
நான் நல்லா இருக்கேன்ல, அவரும் வந்திருக்காரு.
கிரு கழுத, முதல்ல சொல்ல வேணாமா? ஏமா நீ போய் காப்பி தண்ணி ரெடி பண்ணுமா, கூட போமா. ஏன் மாப்பிள்ளை இங்கேயே நிக்கிறீங்க?
வேற ஒன்றும் இல்லை, என் மக கையை பற்றி பேசி பாட வந்தேன்.
வாங்க உட்காந்து பேசலாம், உட்காருங்க. மாப்பிள்ள, என் மகன் சரியில்லை, அவனை என் மகனா நினைக்கிறதுக்கு மனசு கூசுது. அதனால கயல்விழியே அவனுக்கு பொண்ணு கேட்கறது முறையில்லை. நீங்க நல்ல இடத்துல பேசி முடிக்க, கல்யாணத்துக்கு வந்து சேர்ந்துடுறான். சரியா?
அப்படியா மச்சான்?
குடுமா
ஆமாம் ஆமாம்,
காப்பி எடுத்துங்கண்ணே.
கொண்டை, நீ எடுத்துக்கமா.
எடுத்துக்க எடுத்துக்க.
நீ எடுத்துக்கடா.
மச்சான், நம்ம ஊர் டாக்டர் பையன் இருக்கார்ல, அவர் பேசி முடிக்கலாம்னு நினைக்கிறோம்.
நல்ல பையன்தான், ஆனா
நம்ம ஜாதிக்காரன்.
பேசி முடிங்க, கயல்விழியாவது சந்தோஷமா வாழட்ட.
சரி, சரி, ஓகே மச்சான்.
நாங்க கல்யாணத்துக்கு வந்து சேர்ந்துடுறோம். கொண்டாங்க மாப்பிள்ள.
மச்சான், நீங்க இவ்வளவு சீக்கிரமா சரி பண்ணி நினைச்சு கூட பார்க்கலீங்க.
என்ன மாப்பிள்ள, என் தங்கச்சி குடும்பம் நல்லா இருந்தா எனக்கு தானே மாப்பிள்ள பெருமை.
சரி, தங்கச்சி வர்றேம்மா.
சரி மாப்பிள்ள.
வரேன்.
சரிம்மா.
வரேன் மதனி.
வாமா.
போய் அனுப்பிட்டு வா.
ஏய் வாங்கடா, என் மேல இந்த கோபம்லாம் தீர்ந்துருச்சாடா உங்களுக்கு? டேய், நான் உங்களை காட்டி கொடுக்கடா போலீஸுக்கு.
எப்பாப்பா, அம்மாட போலீஸ் ஃபோன் பண்ணாங்க.
டேய், குழந்தை என்னடி சொல்லுது?
அவங்க ரெண்டு பேரையும் தேடி போலீஸ் நம்ம வீட்டுக்கு வந்தா நமக்கு ஏதாயிலும் பிரச்சனை ஆயிரும்னு நான் தாங்க போலீஸ்க்கு ஃபோன் பண்ணேன்.
ஏண்டி முட்டாச்சிருக்கி, இவங்களை காட்டி கொடுத்தா என்ன காட்டி கொடுத்த மாதிரி இல்ல?
சரி சரி விடுங்க தலைவரே, அதான் தெரியாம பண்ணிட்டான்னு சொல்லிட்டாங்கல்ல.
டேய், போய் எண்ணெய் தேய்ச்சி நல்லா குளிச்சுட்டு வாங்கடா. இன்னைக்கு நம்ம வீட்டுல கோழி குழம்பு வச்சிருக்கு, இன்னைக்கு நாள் மொத்தமா வகுறார சாப்பிடுவோம்டா. ஏட்டி மச மசம் நிக்கிற, அந்த எண்ணெய் எடுத்து குடுறி. டேய் போங்கடா. டேய் ராதா ரெண்டு புல்லு எடுத்து விட நம்ம பசங்களுக்கு நல்லா சாப்பிடட்டு.
சார், சரிங்கண்ணே. அண்ணே சரிங்க சார்.
டேய், என்னைக்கு பாசமா அண்ணேன்டே சொல்றா. போடா போ.
சரிண்ணே சரிண்ணே.
மறிக்கொழுந்து மறிக்கொழுந்து எங்கடி போனா இவா?
இல்லம்மா, அவ தோட்டத்து பக்கம் தான் இருப்பா. நான் போய் தேடி கூட்டிட்டு வரேன்.
சரி சரி, கூட்டிட்டு அவளோட சேர்ந்து விளையாடாம சீக்கிரமா வா.
சரிம்மா. மறிக்கொழுந்து, மறிக்கொழுந்து எங்க போயிட்டா? மறிக்கொழுந்து, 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 மறிக்கொழுந்து.
என்னக்கா எது கூப்பிடுற?
என்னடி அழுதுட்டு இருக்கா?
அப்பா உயிரோட இருந்திருந்தா உன் நிச்சயதார்த்த வேலையெல்லாம் இழுத்து போட்டு செய்வாரு. அதை நினைச்சேன், அதான் அழு வந்துடுச்சு.
சரி சரி, வருத்தப்படாத. சித்தப்பா நம்மள தெய்வமா இருந்து ஆசீர்வதிப்பாரு. வா. உண்மையான காரணம் சித்தப்பா தானா?
ஆமாக்கா.
வேற எதுவும் இல்லல்ல?
இல்லக்கா.
சரி வா.